ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். So back to the channel, back to the video, whatever it is. So நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பாயிண்ட் வந்துருக்கோங்க. இது வந்துட்டு ஃபிஷ் பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு பிளேஸு. இது எங்கேனா பீலே பாயிண்டில் இருக்கிற ஒரு இடம். ஸோ இங்கே தான் வந்திருக்கிறோம் இப்போ. ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல ஹைக் சொன்னாங்க. ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட் ஹைக் போல். அது வந்து இங்கே தான் பக்கத்தில் தான் இடம் போகணும் போல். It's a different hike, different place. Oh okay okay. So நம்ம வந்துட்டு இதுதாங்க ஜஸ்ட்டு ஒரு சின்ன இதுதான் போல். பட் ஆக்சுவலாக வந்து இன்னொரு பிளேஸ் தான் அது. அது வந்து இன்னொரு அந்த டைரெக்ஷனில் போகணும் போல். ஸோ யா, ஸோ இதுதாங்க அந்த இது. யா, ஓ இங்கே நம்ம ஊரில் வந்துட்டு கடலில் தான் அலை வரும். பட் இந்த ஊரில் வந்துட்டு லேக்கில் தான் அலை வரும். ஆக்சுவலாக வந்து லேக் ஏரின்னு சொல்லுவாங்க அந்த லேக்கை. ரொம்ப பெரிய லேக்குங்க இதெல்லாம், ரொம்ப ரொம்ப பெருசாகும். யா, இதுதான் பீச் இந்த ஊரில். ஓ யா, நம்ம வந்தாச்சுங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து போனது வந்து தப்பான ட்ரையலு. அது ட்ரையலே கிடையாது, ஆக்சுவலாக வந்து முட்டு சந்தது. Yeah, let's go. இந்த ஸ்பீசஸ்லாம் ரிஸ்கில் இருக்குதாங்க. சாலமண்டர், அப்புறம் வாட்டர் ஸ்னேக்கு, அப்புறம் இது என்னது wild hyacinth, oh then yellow breasted chat. இதெல்லாம் வந்துட்டு இது ரிஸ்கில் இருக்குதான். யா, இப்போ நம்மளும் ஒரு ரிஸ்கில் தான் இருக்கிறோம் அடையவும். ஏன்னா இங்கே வந்து ஃப்ளைஸ் அதிகமாக இருக்குதுங்க. ஃப்ளைஸ் நம்ம ஊர் மாட்டின்னு சொல்லுவோம்ல, மாட்டிலாம் கடிச்சா வந்து நம்ம அப்படியே வலிக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குதுங்க இங்கே இருக்கிற ஈயெல்லாம், ஐ மீன் ஃப்ளைஸ்லாம். My God. அதில் நான் வந்துட்டு ரெப்லான் கொண்டு வந்தேன் நான், ஆஃப் ஸ்ப்ரிங் ரெப்லான் கொண்டு வந்தேன் நான். அதை அடிச்சதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. யா, நம்மளோட மார்க் அங்கே போயிட்டுருக்காரு, முன்னாடி போயிட்டுருக்கிறாரு. அண்டு இந்த ட்ரையில் ஆக்சுவலாக நல்லா ரெண்டு பக்கமும் மரம் இருக்குது. ப்ளஸ்ஸு ஒன் செகண்டுங்க, up and endangered water leaf, இது என்னது பியூட்டிஃபுல் லீவ், இது ஏதோ லீவா. யா, இது ஓகேங்க, நல்லா இருக்குது. இங்கே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சரக்கு அடிக்கிறதுக்காக கூப்பிட்டு போகிறானுங்க. Hi hi hi, hello hi.
Hello.
ஐயோ, சரக்கு வாங்கிட்டு சேலஞ்சே பண்ணுவானுங்க போல். ஓகே, யா, இங்கே ஒரு லேக் இருக்குதுங்க. ஐ மீன் எல்லாம் லேக்கு தான். இது வந்து ஒரு சின்ன லேக் போல். அந்த மேப்பில் பார்த்தோம்ல அந்த லேக்கு. யா, இல்லை ஃபிஷிங் பாயிண்ட் இல்லை, அது இன்னொரு லேக்கு, சிறுசாக இருந்துச்சு ஒரு பாண்டு. ஓ, ஆக்சுவலாக இங்கே ஒரு இது இருக்குதுங்க, ஸ்டே ஒரு என்னது வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க போல். அது வந்து பார்க்கலாமோ? யா, நம்மளோட பட்டி எங்கே தான் இருக்கிறாப்புல. Yeah, let's go. Who yeah standing there. இதுதான் அந்த சின்ன பாண்டு. யா, இது என்னென்னா இது சதுப்பின மாதிரி இருக்குது. ஆமாம், ஃபுல்லாக என்ன சொல்கிறது, பாசி படர்ந்து செடிலாம் இருந்து. ஓ ஓகே, குட். பட் வின்டரில் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடுங்க. இந்த செடி எதுவுமே இருக்காது, எல்லாம் ஆடி போய் செத்து போயிடும். அந்த சவுண்ட் கேட்குதுங்களா? அதாவது பபுள்ஸ் வர மாதிரி ஏதோ ஒரு உள்ளே வந்து ஏதோ ஒரு உயிரினம் இருக்குது போல், அதான் சவுண்ட் விடுது. கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு, எனக்கு நல்லா கேட்குது. யா, ஸோ அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டில் வந்துட்டு என்ன ஆகும்னா, ரெண்டு பிரான்ச்சு போகுங்க. நம்ம வந்துட்டு ரைட் லெஃப்ட் எது வேணால் போகலாம். ஸோ நம்ம லெஃப்ட்டில் போனோம்னா இந்த வாட்டர் பாடிஸ் ஓரமே போவோமா, கொஞ்சம் நல்ல வியூ இருக்கும். ரைட் போனோம்னா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து right side, I mean left side போகிறோம். நம்ம இந்த சிக்னல் இருக்குல்ல, இந்த சைடு அப்படியே போகிறோம் நம்ம. இந்த மாதிரி ஹைக்கிங் வரையினா கண்டிப்பாக வந்துட்டு அந்த ரிப்பன் வாங்கிக்கோங்க. இந்த மொஸ்கிட்டோ அந்த ஃப்ளை ரிப்பலன்ஸ் வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இல்லைன்னா கடி வாங்க தயார்னு நீங்கள் வாங்காதீங்க. ஆமாம், இங்கே வந்துட்டு ஒரு ஸ்னேக் இருக்குதாங்க. என்ன ஸ்னேக்னா ஃபாக்ஸ் ஸ்னேக்கா, ஈஸ்டர்ன் ஃபாக்ஸ் ஸ்னேக்கா. இது வந்து நான் வெனாமஸ், ஸோ விஷம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் அந்த ஸ்னேக்கு. ஸோ பார்த்தா நம்ம பயப்பட தேவையில்ல, ஏன்னா அது விஷம் கிடையாது. நம்ம போன்னு சொல்லி போக சொல்லிடலாம், அவ்வளோதான். யாரும் வெளியில். அண்ட் இங்கே வந்து இன்னொன்று ஒன்று இருக்குங்க. என்னென்னா இங்கே இருக்கிற அனிமல்ஸோ எதுவுமே வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ப்ளஸ் நம்ம வந்து அதை வேட்டையாடக்கூடாது. ப்ளஸ் வேட்டையாடினாலும் சிலதுக்கு தான் பெர்மிஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கிடையாது. அந்த பெர்மிஷன் வாங்குறதுக்கும் நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கணும். ஸோ அதுவும் வந்து சில இது இருக்குது. என்னது, ஓ my God, flies தாங்க பயங்கரமாக இருக்குதுங்க. ஸோ ஃப்ளைஸ் வந்துட்டு ஃப்ளைஸ் தான் கடிக்குது. ஐயோப்பா. ஸோ நம்ம வேட்டையாடுறதுக்கும் நம்ம வந்து என்னென்னா லைசன்ஸ் வாங்கணும் போயிட்டு. சர்வீஸ் ஆன்டாலஜின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது, ஐ மீன் கவர்மெண்ட் ஆஃபீஸு. அங்கே போய் நம்ம வந்து அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கணும். அது டீர் ஹண்டிங்கு, ஃபிஷ்ஷிங்கு, இன்கேஸ் ஏதாவது இருக்குன்னா அதுக்கு நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கணும். ப்ளஸ் அது குறிப்பிட்ட டூரிஸ்ட் மட்டும் நம்ம வந்து ஹண்டிங் போக முடியாது, நம்ம போக முடியாது நம்ம ஊர் மாதிரி. யா, நம்ம ஊரில் நிறையா இது இருக்குது, இந்த லிபரேஷன் இருக்குது. பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டடு. யா, வந்து நம்ம அந்த இது பக்கத்தில் க்ளோஸ் வந்துட்டோங்க. அந்த லேக் பக்கத்தில், I mean lake in the sense beach ஓரமாக அந்த ஒரு பக்கத்தில் வந்துட்டோம். பீச் பக்கத்தில் வந்துருக்கு. யா, இதுதாங்க அந்த பீச். எந்த எங்கிட்டு போகலான்னு தெரியல. யா, இதுதாங்க அந்த பீச். இதே தான் இங்கே நம்ம பார்த்தோம். ஸோ சேம் தான். இங்கே பாருங்க, பெரிய பெரிய வாத்தெல்லாம் இருக்குதுங்க. கோஸ். ஓ பெரிய பெரிய வாத்தெல்லாம் இருக்குதுங்க. யா, எவ்வளோ ஈன்ட்டு அப்போ ரிப்பலன் போட்டு என்னைய போட்டு கடிக்குதுங்க. செம்மையாக இருக்குதுங்க. கடி கடி ஒன்றா கடி, கடினா கடி, செம்ம கடி கடிக்குது. அப்பா முடியல. நம்ம டக்குன்னு காருக்குள்ளே போயிட்டு உட்காந்து கிளம்பிடுங்க, முடியல. என்ன கடி வாங்குவா, நான் அவ்வளோ தூரம் வந்தேன்.
You want to follow the trail or just go back?
Ah
I don't know how much longer.
பெரிய கொசு. அந்த ஈ கடிக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னொரு பிளேஸ் வந்துருக்குறோங்க சில் பண்ணுறதுக்காக. இந்த இடம் வந்துட்டு ஸ்டோன் வால் சொல்கிற பிளேஸ். இது ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் போல். இது வந்துட்டு எப்போ ரன் ஆகுதுன்னா 1891 நினைக்கிறேன். ஆமாம், 1891. ஸோ அப்போ இருந்து இந்த ரெஸ்டாரண்ட் ரன் ஆகிட்டு இருக்குது. Yeah, it's nice place. நம்மளோட பட்டி வந்து உள்ள போயிருக்காப்புல சரக்கு அடிக்கிறதுக்கு. ஸோ நம்மளும் கூட போய் ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம சரக்கு அடிக்க போகிறோம் கிடையாது. S,
Exploring the whole day maybe 10 minutes, right? Like it's just like a day pass. No, because I was where were the people that we riding this morning? So many.
See, you guys taught me a good song.
They did.
Now just moving slow, staying all night through. Feels good to be with you. It don't matter to sit forever and the fish don't bite. Jump in the river and cool ourselves from the heat of the night. Baby, get ready. In his final words, I found an ace I could keep. You gotta know when to hold.